திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. Shiva Mayam சேனலில் சிவபராக்கிரமத்தில் இன்று இடபாரூடமூர்த்தி என்பவர் பற்றி பார்ப்போம். திரிபுர அசுரர்கள் தேவர்களையும் உலக மக்களையும் ரொம்ப துன்புறுத்த தொடங்கினாங்க. துன்பம் தாங்க மாட்டாத தேவர்கள் அந்த அசுரர்களை அடக்கணும்னா அதுக்கு சிவபெருமானை தவிர வேறு யாராலும் முடியாதுங்கிற ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அதனால் திருக்கைலாயம் போய் தங்களது வருகையை சிவபெருமானிடம் சொல்லணும்னு சொல்லி நந்தி தேவர்கிட்ட கேட்குறாங்க. நந்தி தேவரும் சிவபெருமான்கிட்ட போய் தேவர்கள் வந்திருக்காங்கன்னு சொல்கிறாரு. அப்போது அசுரர்கள் செய்யும் கொடுமைகளை கேட்ட சிவபெருமான் அசுரர்கள் மேல் போர் செய்யணும்னு நீங்கள் கருவிகளை தயார் பண்ணுங்கன்னு அவர்கிட்ட தேவர்கள்ட்ட சொல்லி அனுப்புகிறாரு. தேவர்களும் போர்க்கருவிகளை தயார் செய்து சிவபெருமானிடம் நாங்கள் தயார் நிலையில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சிவபெருமான் உமாதேவியாருடன் தர்ம தேவதையாகிய வெண்மை நிறங்கொண்ட இடப வாகனத்தின் மேலே ஏறி திரு கைலாய மலையிலிருந்து இறங்கி வர்றாரு. இதை பார்க்குற திருமால், நான்முகன், தேவர்கள் எல்லாரும் அப்படியே தலை மேலே கைகளை குவித்து சிவ துதிகளை பாடி மகிழ்கிறாங்க. தேவர்களால் செய்யப்பட்ட தேரினை கண்ட சிவபெருமான் அந்த இடப வாகனத்திலிருந்து இறங்கி மேரு மலையை வில்லாக கொண்டு தேரிலேறி மிதித்தவுடன் தேரின் அச்சு முறிந்தது. ஏன்னா ஏதாவது ஒரு காரியம் ஆரம்பிக்கணும்னா அதை விநாயக பெருமானை முதல்ல வணங்கிட்டு தான் பண்ணணும். அது சிவபெருமானே அந்த இதை ஆரம்பிக்கும் போது அவங்க தேவர்கள் வணங்கலைங்கவும் அந்த தேர் அச்சு முறிஞ்சிருச்சு. அப்போது அது கண்ட திருமால் சிவனிடத்து கொண்ட அன்பின் பெருக்கா அப்போதே ஒரு இடபரூபம் எடுத்து அந்த தேரை இவர் தாங்கினாராம். சிவனை தாங்கி நின்ற திருமால், என்னை தவிர சிவனை தாங்கும் சக்தி யாரிடம் உள்ளது? எனது தவமே சிறந்தது, எனக்களித்த வரமே உலகிலே சிறந்தது. ஏன்னா ஒரு இருமாப்பு அவருக்கு வந்துருச்சு. பக்திக்கு தான் முதலிடம் கொடுப்பார் சிவபெருமான். அவர் என்ன நினைக்கிறாரு, இந்த திருமால் மனசில் இருக்கிற மமதையை அழிக்கணும் அப்படின்னு ஒரு திருவிளையாடல் செய்கிறார். அதனால் திருமால் ஐயனை தாங்க மாட்டாமல் இரு செவியிலும் வாய் வழியிலும் மூக்கு வழியிலும் அப்படியே ரத்தம் சொட்ட இரு கண்களும் பிதுங்கி கால்களை மடித்து நிலத்தில் அப்படியே அந்த இடப ரூபம் எடுத்தார்ல, அப்படியே விழுந்துட்டார். இது கண்ட தேவர்கள் பயந்து சிவநாமாக்களை கூறி சிவ துதி செஞ்சாங்க. திருமாலும் என்னை மன்னிச்சுக்கோங்க, நான் ஒரு மமதையில் இருந்துட்டேன்னு சிவபெருமான்கிட்ட வேண்டுறாரு. திருமாலின் மமதை அழிந்ததை கண்ட சிவபெருமான் மனம் குளிர்ந்து பூமியில் இறங்கினாராம். ஈசன் இறங்கிய பின்னர் திருமால் மீண்டும் வலிமை பெற்று நின்றார். இது கண்ட தேவர்கள் திகைத்து நிற்கிறாங்களாம். திருமாலை நோக்கி உனக்கு என்ன வர வேண்டும் கேள் என்று சிவபெருமான் கேட்குறாரு. இது கேட்ட திருமால் மனமகிழ்ந்து தேவனது வாம பாகத்திலிருந்து பிரியாது ஒரு சக்தியாக இருக்கவும், தேவருக்கு தொண்டாற்றும் தர்மவிடை ஒன்று இருப்பினும் மால்விடை என நானும் தங்களை தாங்கும் வலிமை பெற வேண்டும் என வேண்டிக் கொண்டாராம். அதான் பார்த்திங்கன்னா சங்கர நாராயணர் கோயிலில் அவர் பாதி இவர் பாதியாக இருப்பார். அதே மாதிரி மால்விடை அப்படின்னு சொல்லி சிவபெருமானுக்கு அவர் ஒரு வாகனமாகவும் இருக்கிறார். அருட்பெருங்கடலாகிய சிவபெருமான் தமது அடியவர்களுள் சிறந்த திருமாலுக்கு இந்த வரத்தையும் வலிமையையும் வரமாக கொடுத்து அருளினார். மேலும் திருமாலின் விருப்பப்படி அந்த அரியாகிய இடபத்தை வாகனமாக கொண்டு அதன் மேல் ஏறி அமர்ந்தார். எனவே சிவபெருமானுக்கு இடபாரூடமூர்த்தி என ஒரு திருநாமம் உண்டாயிற்று. திருச்சிற்றம்பலம்.